தலைவரே என்னாச்சு உங்களுக்கு திடீர்னு என்னமோ உங்களை பத்தி எல்லாம் வாட்ஸ்அப்பில் ஒரே பேசிகிட்டு இருக்காங்களே என்ன பேசினீங்க இன்னமோ டூட்டாராமா அது என்ன அது அதில் ஏதோ நீங்கள் வாழ்த்து சொன்னீங்க என்னென்னோ சொல்லி பேசிக்கிட்டு ஒரே வாட்ஸ்அப்லயே ஃபேஸ்புக்லையும் உங்களை பற்றி பயங்கர விமர்சனம் பண்ணுறேன் நான் உங்களோட ரசிகர் தலைவரே மாவீரிலேருந்து சிவாஜி வரைக்கும் உங்கள் ரசிகர் ஆந்தேன் உங்களுக்காக நிறைய கட் அவுட் வச்சுருக்கேன் நிறைய பால் ஊற்றிருக்கோம் நைட்டு ஃபுல்லாக முழிச்சு முழிச்சு போஸ்ட் ஓட்டிருக்கோம் உங்களுடைய வளர்ச்சியில் வந்து எங்களுக்கு அதிகமான பங்கு இருக்குது தலைவரை என்னத்தை நீங்கள் பேசுனீங்க டைரக்டர் அமீர் கூட பயங்கரமாக பேசியிருக்காரு நமக்கு தான் இந்த மீடியாவில் பேசுகிற பழக்கமே வராத தலைவர் நம்ம திரைக்கு பின்னாடி பேசுகிற குரூப் நம்மலாம் நம்ம டைலாக பேசணுமா மக்கள் கை கைத்தட்டிட்டு போவாங்க நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ஒரே திட்டானு உங்களை போட்டு நம்ம வயசு தான் தொண்ணூத்தாறுல நேரம் அடிச்சிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டை காப்பாற்ற நீங்க நீங்கள் திருப்பி ரெண்டாயிரத்தி ஒண்ணு நம்ம ஆச்சரியம் உட்காந்துருச்சு அப்பயே நம்ம வாய்ஸ் பழுப்பாகி போச்சு நமக்கு எதுக்கு தலைவருதுண்ணா உங்களை நம்பி எவ்வளவு ரசிகர் இருக்கோம் நாங்களா நம்ம குடும்பத்துல ஏழு ரூபா உழுந்து போச்சு நம்ம குடும்ப நீங்க இந்தியா நாட்டோட பிரச்சனை பாத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த மலையில நம்ம தான் கொடுத்தோமா இந்த கர்நாடாகாரன் தண்ணி தர மாட்டானே நம்ம கர்நாடகாரம் பேசணுமா விவசாயிக்கு பிரச்சனை வாய் திறந்தோமா நமக்கு ஏன் தலைவர நமக்கு இந்த வைப்பா கபாலிய படத்துல ரெண்டாயிரம் ரூபா கூட சம்பாதிச்சோம் இப்போ இந்த பஞ்சு மிட்டாய் கிடையில நோட்டு வந்துருக்கு பாருங்க அடுத்த படத்துக்கு நாலாயிரூவா சம்பாதிக்கிறோம் அதுதான் நம்ம வேலை அதை விட்டு எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை ஆ ஏற்கனவே உடம்பு பூரா நோயை வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ரசிகர் பாதி பேர் உங்களுக்கு பால் ஊற்றவனுக்கு அவனுக்கு பால் ஊற்றி அவன் போய் சேர்ந்துட்டான் மேலே நமக்கு தேவையில்லாத விஷயம் சேர்ந்துடணும் இந்த தேவையில்லாமல் குஸ்பு வாயை கொடுத்து தொண்ணூற்றி மூணுல குடும்பம் நடத்ததை பூரா இப்போ எடுத்து விடுறான் வாட்ஸ்அப்பில் கடைசியில் அவன் குடும்பத்தில் பிரச்சனை ஆகி இப்ப இது தேவையா நமக்கு நமக்கு தேவைய தலைவர நம்ம எப்படி கருப்பு படத்தை ஒளி வைக்கலான்றதை மட்டும் சொல்லுங்க ஏன்னா உங்களால நம்ம பேருந்துட்டா நீங்க அரசியலுக்கு வருவீங்க நீங்க வந்ததுக்கு நினைச்சோம் கடைசியில பிச்சைக்காரனாயி வெளிநாட்டுக்குடியாட்டோம் நாங்க சம்பாதிக்கிறதுக்கு கோவிந்தா சாமி இவர் அரசியலுக்கு வரமாட்டாரு நம்மள தெருவுல பிச்சை கொடுவாரு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டோம் உங்களால அதனால புத்திக்கிட்டு நம்ம இருப்பு தலைவரை நம்ம படத்துல மட்டும் டைலாக் பேசுவோம் நெருப்புடா அப்படின்னு சொல்லி நம்ம ஏன் மக்கள் மத்தியில பேசிக்கிட்டு இந்த ஆச்சார இன்னைக்கு இருப்பாங்க இன்னைக்கு இவங்க போயிடுவாங்க அப்புறம் வருமானம் ரைடு ரைடை விட்டுருவாங்க தலைவரை அப்புறம் அந்த வீடு எப்படி கட்டினீங்க அப்புறம் உங்கள் பழைய எடுத்துருவாங்க எண்பத்தி மூணு அப்புறம் ராமாவுட தோட்டம் அந்த கதையெல்லாம் எடுத்தாங்கன்னா அப்புறம் மக்கள் வந்து நீங்கள் அழகாக இருக்கீங்க தலைவர் மாதிரி இப்போ அப்பா வேஷத்தை நம்ம அப்படியே ஓட்டுருவோம் காலத்தை வாயை திறக்கவே கூடாது நம்ம பொத்திக்கிட்டு இருக்கணும் வச்சுக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நினைச்சிட ராமாவுட தோட்டத்தில் அப்புறம் நம்ம நாள்ல நாளில் கூட இருந்தோம்ல அப்புறம் அந்த கதையெல்லாம் சுற்றிட்டு வாங்கி அப்புறம் ஏற்கனவே ராமதாஸ் நம்ம மேலே குறவரியில் இருக்காரு ஏற்கனவே அடி வாங்கின லிஸ்ட்டாக நாளா இருக்கேன் நான் ஏன்னா ரெண்டு மூணு ஊரில் படமே ரிலீஸ் பண்ணல பாபாவை நம்மளுக்கு தெரியும் அதனால நம்ம அதிகமாக பேசக்கூடாது தலைவரை நம்ம படத்தில் மட்டும் டைலாக் பேசணும் அதுதான் மக்கள் கைத்திட்டே இருப்பாங்க நேரில் பேசணும்னு வச்சுக்கோங்களேன் கிழிச்சிருவானுங்க கிளி கிளின்னு ஏன்னா இப்போ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கும் நம்பர் ஒன்னில் இருக்குது டிவியை விட ஃபாஸ்ட்டு அதனால் நமக்கு இந்த அரசியலும் வேணாம் இந்த அரசியல் தலைவர்களும் வேணாம் நம்ம நாட்டுக்கு வாழ்த்துன்னு சொல்ல வேணாம் ஒரு கர்மாந்தரமும் வேணாம் நம்ம வீட்டில் ஏழ்ற உழுந்துருச்சு அந்த பிரச்சனையை தீப்போம் சரிங்களா ஆ ஏன் தலைவரே உங்களா ரசிகர்னால காரிக்காரி தூத்துவான் தலைவரை வாட்ஸ்அப்பில் வந்து கண்ணாப்படான்னு பேசிட்டு போகிறானுங்க ஃபோனை போட்டு திட்டுறானுங்க வேண்டாம் தலைவரே கொத்திக்கிட்டு நம்ம இருப்போம் நம்ம எதுக்குமே வாய் திறக்காத ஜென்மோ நம்ம ஏன் இதுக்கெல்லாம் போய் வாழ்த்து சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு என்ன அதனால் எதுக்குமே வயத்திறக்கணும்னு நம்ம பொத்திக்கிட்டு போலீஸ்காரன் பக்கத்துல உள்ள வீட்டுல ஜெயலலிதாவோட பாதுகாப்புல அங்கே இருக்க போலீஸ்காரன் நம்மளை பாதுகாத்துட்டு இருக்காங்க அதனால நம்ம அமைதியா அங்கேயே இருந்துருவோம் தெரியுதா சார் ஏன்னா தலைவரே நல்லா இருப்பீங்க நீங்க